செய்திகள் வாசிப்பவர் கபிலன் செய்திகள் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரைவார்த்து காங்கிரஸ் திமுக கட்சிகள் தமிழகத்திற்கு துரோகம் விளைவித்துள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் தமிழை இந்தியாவின் அலுவல் மொழியாக்குவது மத்திய அமலாக்கத்துறை சிபிஐ ஆகியவை சுதந்திரமாக செயல்படுவது உள்ளிட்ட வாக்குறுதிகளை பிரதமர் அளிக்க வேண்டும் என்று திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார் இளம் வாக்காளர்கள் கை விரலில் மையுடன் தேர்வு எழுதும் அறைக்குள் நுழைய முடியாது என்று சமூக வலைதளத்தில் பரவி வரும் தகவல்கள் முற்றிலும் தவறானது என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது ஹோமியோபதி மருத்துவ முறை உலகம் முழுவதும் எண்பது நாடுகளில் பின்பற்றப்படுவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் குஜராத் அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தலில் முதல் மற்றும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் எட்டு நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் முழுவீச்சில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் காங்கிரஸ் திமுக ஆட்சியில்தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை பார்க்கப்பட்டது என்றும் இந்த இரு கட்சிகளும் தமிழகத்திற்கு துரோகம் விளைவித்துள்ளதாகவும் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் தமிழகத்தின் வேலூரில் இன்று தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் திமுக அரசின் செயல்பாடுகள் காரணமாக தமிழகம் வளர்ச்சியில் பின்னோக்கி சென்று கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார் தமிழக இளைஞர்கள் இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்தி வருவதாகவும் திமுகவின் நடவடிக்கைகள் காரணமாக இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார் இந்தியாவை வல்லரசாக மாற்றுவதில் தமிழகத்தின் பங்கு முக்கியமானது என்றும் வளர்ச்சியடைந்த இந்தியாவின் தலைமையை தமிழகம் ஏற்க வேண்டிய நேரம் இது என்றும் அவர் தெரிவித்தார் திமுக ஆட்சியில் ஊழல் போதைப் பொருள் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார் தமிழகத்தில் நலத்திட்டங்களை செயல்படுத்த மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை வழங்கியுள்ளதாகவும் திமுக அரசு அதனை முறையாக பயன்படுத்தவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார் நாடு முழுவதும் தமிழின் பெருமை அறியப்பட வேண்டும் என்பதே தமது விருப்பம் என்றும் அவர் குறிப்பிட்டார் நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் செங்கோல் நிறுவப்பட்டபோது திமுக அந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார் தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி பிரதமர் கேட்டுக்கொண்டார் திரு நரேந்திர மோடி இன்று பிற்பகல் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார் தமிழகத்தில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு மகாராஷ்டிரா செல்லும் பிரதமர் இன்று மாலை நாக்பூர் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்கிறார் தமிழை இந்தியாவின் அலுவல் மொழியாக கொண்டுவரும் உத்தரவாதத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி அளிக்க வேண்டுமென்று திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேர்தல் காலத்தில் மட்டும் தமிழகத்திற்கு வருகை தரும் பிரதமர் தாம் சுட்டிக்காட்டும் விஷயங்கள் தொடர்பாக உத்தரவாதம் தர முடியுமா என வினவியுள்ளார் மத்திய அமலாக்கத்துறை சிபிஐ உள்ளிட்ட மத்திய அரசு நிறுவனங்கள் சுதந்திரமாக செயல்பட அனுமதிப்பது வெள்ள நிவாரணத்துக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்வது தேர்தல் பத்திரம் குறித்த வெளிப்படையான விசாரணைக்கு உத்தரவிடுவது தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை நிறுத்துவது படகுகளை மீட்பது பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு விலைகளை குறைப்பது ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை அளிப்பது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் ஊதியத்தை நானூறு ரூபாயாக உயர்த்துவது மாநிலங்களை வஞ்சிக்காத நியாயமான நிதி பகிர்வை தருவது நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிப்பது போன்றவற்றுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரவாதம் அளிப்பாரா என்றும் திரு மு ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார் திருக்குறளை தேசிய நூலாகவும் உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க சட்டம் இயற்ற முடியுமா என்றும் அவர் வினவியுள்ளார் அயர்லாந்து நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றுள்ள திரு சைமன் ஹாரிஸுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரு நாடுகளும் ஜனநாயக அடிப்படையிலானது என்றும் இவற்றுக்கு இடையேயான வரலாற்று தொடர்பு மிகவும் மதிப்பு வாய்ந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார் இந்தியா அயர்லாந்து இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் இளம் வாக்காளர்கள் கை விரலில் மையுடன் தேர்வு எழுதும் அறைக்குள் நுழைய முடியாது என்று சமூக வலைதளத்தில் பரவி வரும் தகவல்கள் முற்றிலும் தவறானது என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் தகவல்கள் முற்றிலும் ஆதாரமற்றவை என்றும் அவ்வாறு எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்றும் அது தெளிவுபடுத்தியுள்ளது இதுபோன்ற வதந்திகளை மாணவர்கள் நம்ப வேண்டாம் என்றும் தங்களது வாக்குரிமையை தவறாமல் செலுத்த வேண்டும் என்றும் அது

ஹோமியோபதி மருத்துவமுறை உலகம் முழுவதும் எண்பது நாடுகளில் பின்பற்றப்படுவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் உலக ஹோமியோபதி தினத்தையொட்டி புதுதில்லியில் ஹோமியோபதி ஆராய்ச்சிக்கான மத்திய கவுன்சில் ஏற்பாடு செய்துள்ள இரண்டு நாள் கருத்தரங்கை இன்று அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார் ஹோமியோபதி மருத்துவ ஆய்வுகளை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார் இந்திய மருத்துவத்துறையில் ஹோமியோபதி முக்கிய பங்கு வகிப்பதாக திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தாா் ஹோமியோபதியில் ஆராய்ச்சியை மேம்படுத்துதல் என்ற கருப்பொருளில் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் ஆயுஷ் அமைச்சகத்தின் உயர் அதிகாரிகளும் ஸ்பெயின் கொலம்பியா கனடா பங்களாதேஷ் நெதர்லாந்து ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்றுள்ளனர் இந்நாளையொட்டி ஆயுஷ் அமைச்சகம் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகளை செய்துள்ளது இனி தேர்தல் களம் தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது தமிழகத்தில் உள்ள நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதி நாகை மக்களவை தொகுதியில் பதிமூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர் நாகை தொகுதியினை பொறுத்தவரையில் தற்போதைய தேர்தலில் ஒன்பது பேர் வேட்பாளர்களாக களம் காண்கிறார்கள் இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வை செல்வராசும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ரமேஷ் என்பவரும் அதிமுக சார்பில் சுதீஷ் சங்கர் என்பவரும் நாம் தமிழர் கட்சி சார்பில் கார்த்திகா என்பவரும் போட்டியிடுகிறார்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் நாகை தொகுதியில் நாகப்பட்டினம் கீழ்வேலூர் வேதாரண்யம் திருவாரூர் நன்னிலம் திருத்துறைப்பூண்டி ஆகிய சட்டசபை தொகுதி

திமுக தலா நான்கு முறையும் அதிமுக இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன நாகை தொகுதியினை பொருத்தமட்டில் வேலைவாய்ப்பு உருவாக்கும் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும் குறிப்பாக மீனவர்களுக்கு இலங்கை இந்திய கடல் எல்லையில் ஏற்படும் இலங்கையின் அத்துமீறல் சம்பவங்களுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் மீனவர்களின் எதிர்பார்ப்புகள் கடல் எல்கை பிரச்சனையால் பாதிப்படைந்தவர்களுக்கு உரிய நிவாரணம் உதவிட வேண்டும் என்பது பிரதான எதிர்பார்ப்பாக உள்ளது நாகையில் இருந்து செல்வன் ஜபராஜ் சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேட்பாளர்கள் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி இன்று தொடங்கியதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் ஒவ்வொரு பதினாறு சட்டமன்ற தொகுதிகளும் யாரோ இருக்காங்க அவங்க முன்னிலையில அந்த டீம்ஸ் அரசியல் கட்சிகள் முன்னிலையில இந்த கேண்டிடேட் செட்டிங் பண்றாங்க கேண்டிடேட் செட்டிங்னா இந்த பேலட் யூனிட்ட ஓபன் செய்து அதோட சீரியலை பார்த்து இங்க இரண்டு பேலட் யூனிட் தேவைப்படுது அந்த இரண்டுக்கும் நம்பர் ஒன் நம்பர் அந்த அப்ரூவ்ட் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்திருக்கு அது பிரிண்ட் ஆகி வந்ததை அவர்கள் முன்னாடி அதை செட் பண்றாங்க இந்த பணி வந்து இன்றைய நாள் முதல் மூன்று நாட்கள் பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுறது அந்த பணியை மேற்பார்விட தேர்தல் நடத்தும் அதிகாரி நேரடியாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட பத்தொன்பது தமிழக மீனவர்கள் இன்று சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர் பின்னர் அவர்கள் மாநில மீன்வளத்துறை ஏற்பாடு செய்திருந்த வாகனம் மூலம் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் குஜராத் அணியை எதிர்கொள்கிறது ஜெய்ப்பூரில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது ஹாக்கிப் போட்டி இன்று நடைபெறுகிறது பேர்த்தில் நடைபெறும் இப்போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்குகிறது ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் முதல் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்று முன்னிலையில் உள்ளது சீனாவில் நடைபெற்று வரும் பில்லி ஜியான் கிங் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்திய மகளிர் அணி மூன்றுக்கு பூஜ்யம் என்ற ஆட்டக்கணக்கில் பசிபிக் ஓசியானா அணியை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் கச்சத்தீவை இலங்கைக்கு பார்த்து காங்கிரஸ் திமுக கட்சிகள் தமிழகத்திற்கு துரோகம் விளைவித்துள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளாா் தமிழை இந்தியாவின் அலுவல் மொழியாக்குவது மத்திய அமலாக்கத்துறை சிபிஐ ஆகியவை சுதந்திரமாக செயல்படுவது உள்ளிட்ட வாக்குறுதிகளை பிரதமர் அளிக்க வேண்டுமென்று திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார் இளம் வாக்காளர்கள் கை விரலில் மையுடன் தேர்வு எழுதும் அறைக்குள் நுழைய முடியாது என்று சமூக வலைதளத்தில் பரவி வரும் தகவல்கள் முற்றிலும் தவறானது என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது ஹோமியோபதி மருத்துவ முறை உலகம் முழுவதும் எண்பது நாடுகளில் பின்பற்றப்படுவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளாா் ஐ கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் குஜராத் அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது